பாட்டு ரொம்ப நல்லா இருக்குல்ல? யாரோ நல்ல கவிஞன் போல இருக்கு.
அந்த காலத்துலதான் உண்மையான கவிகள் இருந்தாங்க. இந்த காலத்துல இருக்கிற கவிகளுக்கு சொந்தமானது ஒரு பைஜாமாவும் ஒரு ஜுப்பாவும் தான். அவங்களுக்கு ஏது கற்பனை, எல்லாம் வெறும் காப்பி.
பத்மா, சத்தம் போட்டு பேசிட்டியா? அவர் காதுல விழுந்திருந்தா?
அவருக்கு ஒண்ணு காது கேட்காது, சும்மா இரு.
ஏமா, நான் யாருன்னு தெரியறதுக்கு முன்னமேயே என் கவிதையை காப்பின்னு சொல்றீங்களே, நான் எந்த கவிஞங்கிட்ட இருந்து கவிதையை திருடினேன்னு சொல்ல முடியுமா?
ஓ வந்து
அதோ அதோ,
இது பாரதியாரின் கவிதை. நான் பாடின பாட்டு இந்த புஸ்தகத்துல இல்லை.
உங்க பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது சார். சாப்பிட வரீங்களா?
பரவாயில்லம்மா, ரொம்ப நன்றி.
சார் சார், எங்க செவிக்கு விருந்தளித்த உங்களுக்கு ஏதாவது தர வேண்டாமா? பெரிய மனசு பண்ணி ஏத்துக்கோங்க சார். நமக்கே போறாது.
சும்மா இரு பத்மா. இந்தாங்க.
அம்மா அம்மா, பசிக்குது, ஏதாவது சாப்பிட கொடுங்கம்மா.
உனக்கு என்னையா கேடு, பிச்சை எடுக்க வந்துட்டேன். எங்கேயாவது போய் வேலை செய்யக்கூடாது?
இங்க வாப்பா,
நாம சாப்பிடலாம்.
இந்தாப்பா, உன் பசியாவது தீரும்.
நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
பத்மா, பாத்தியா, தனக்கு கொடுத்த சாப்பாட்டை கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு போறாரு. இவரா கவிதையை திருடி இருக்க போறாரு.
பத்மா, என்ன இருந்தாலும் உனக்கு இவ்வளவு துடுக்தனம் கூடாது. நீ மதுரையில இருந்து வந்தவ, உனக்கு இந்த ஊரை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அவரு இந்த ஊர்ல நல்லா வாழ்ந்து தான தர்மம் செஞ்சு நொடிச்சு போனவருடைய மகனாக்கும்.
அம்மா தாய்மார்களே, ஏதோ தெரியாத்தனமா சொல்லிட்டேன், கோச்சுக்காதீங்க.
42, 43, 44, 44, 42, 46, 48, 49, 50, என்னமா 51, 52, 53, 54.
பத்மா, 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 உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? இந்த ஊருக்கு வந்து 3 மாசம் ஆகுது. உங்க அண்ணாவுக்கு ஒரு வேலையும் கிடைக்கல. இந்த கவலையெல்லாம் இல்லாம நீ பாட்டுக்கு விளையாடிக்கிட்டே இருக்கிறிய. கல்யாணமாக போற வயசாச்சு.
போமா, எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் கன்னியாவே இருக்க போறேன்.
நல்ல நாளும் அதுவுமா ஏமா இப்படி அவசகர மாதிரி பேசுற?
நல்லதா வீண் போகலம்மா, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு.
எங்க?
என்ன வேலை சுந்தரம்?
மெட்ராஸ் ஹார்பர்ல வேலை, சம்பளம் 150 ரூபா.
150 ரூபாய்.
இன்னைக்கு ராத்திரி ரயிலுக்கு நான் பட்டணம் போறேன்.
பட்டணத்துல டேரா போட்டு பட்டு முழுக்குவோம். பத்மா சும்மா இருமா. அண்ணா, பட்டணத்துல கப்பல் பார்க்கலாம், சமுத்திரத்துல குளிக்கலாம், மகாபலிபுரத்துக்கு போலாம்.
அது மட்டும் இல்ல பத்மா, நீ பெரிய சங்கீத பள்ளிக்கூடத்துல சேர்ந்து சங்கீதமும் படிக்கலாம்.
பாத்தியா,
சங்கீதம் ஒண்ணும் வேண்டாம், அவளுக்கு இங்கிதம் தெரிஞ்சா போதும்.
ஏம்மா அவள் இப்படி கோவிச்சுக்கிறேன்? காட்டு ரோஜா மாதிரி பத்மா எப்போதும் இப்படியே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தா அதுவே போதும்.
அப்படி சொல்லுண்ணா.
எப்படியோப்பா, நீங்க 2 பேரும் அந்த பெரியவரின் சாபத்துக்கு ஆளாகாம நல்லா இருந்தா போதும்.
அம்மா, அடிக்கடி அந்த பெரியவர் சாபம் சாபம் சொல்லி நீ வேதனைப்படுறீ, அது என்னம்மா?
உங்க அப்பா வள்ளல் கிருஷ்ணன் என்ற நல்லவர் வாழ்வை கெடுத்தார். கிருஷ்ணன் உதவியால் செல்வந்தராகி அவரையே ஏமாற்றி ஏழையாக்கினார் உங்க அப்பா. நாம் செல்வாக்காக மதுரையில் வாழ்ந்த போது ஒரு நாள் வள்ளல் கிருஷ்ணன் தன் ஒரே மகன் ராஜாவை அழைத்துக் கொண்டு உன் தந்தையின் உதவி தேடி வந்தார்.
கிருஷ்ணனா, நீ ஏன் இங்க வந்த?
என்னை ஏன் வந்தாய் என்றா கேட்கிறாய்? என் பணத்தால் பங்களாவாசி ஆகிவிட்ட உன்னை பார்த்து பொறாமைப்பட வரவில்லை. என்னை ஏமாற்றி நடுத்தருவிலே நிற்க விட்டாயே, அதற்காக உன்னை பழி வாங்கவும் வரவில்லை. ஜம்பு, உன்னிடம் ஒரு உதவி தேடி வந்திருக்கிறேன். அதுவும் எனக்காக இல்லையப்பா. இது என் மகன், என் ஒரே மகன். அவன் வாழ வேண்டும், வளர வேண்டும். அதற்காக ஜம்பு,
என்ன செய்ய சொல்ற? எல்லாம் அவன் தளபதி இப்படித்தான் நடக்கும் போ.
ஜம்பு, உன் தலைவிதியை என் கருணை மாற்றவில்லையா? அதற்குள்ளாகவா நீ மறந்து விட்டாய்?
அதிக பிரசங்கி போறியா? நாயே ஏவட்டுமா?
நன்றி உள்ள பிராணி நாயே, அதை நீ ஏவுவானே.
சட்டம் போடா, நீ போங்க.
ஜம்பு, ஜம்பு, விதி என்ற புத்தகத்தில் பல பக்கங்கள் இருக்கின்றன. அதில் இன்பம் என்ற பக்கத்தை தான் நீ இதுவரை படித்துக் கொண்டு வருகிறாய். ஆனால் துன்பமும் தோல்வியும் உன்னை ஒரு நாளும் விடப்போவதில்லை ஜம்பு, உன்னை ஒரு நாளும் விடப்போவதில்லை. வயிறறிந்து சொல்லுகிறேன், உன் ஊழ்வினை உன்னையும் உன் குடும்பத்தாரையும் சூழாமல் விடப்போவதில்லை ஜம்பு. ஆம், தெய்வம் நின்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும் ஜம்பு, தெய்வம் நின்று கொள்ளும்.
அவர் வயரெறிஞ்சு சாபமிட்டது வீண் போகவில்லை. சில வருஷங்களில் வியாபாரம் நொடித்து உங்க அப்பா பெரிய கடனாளியானார். வியாதியும் உடன் வந்தது. தந்தை செய்த பாவம் பிள்ளைகளின் தலையிலே என்பார்கள். அதே போல் நான் செய்த பாவம் என் குழந்தைகளின் வாழ்வை கெடுத்துவிடக் கூடாது. அதனால் கிருஷ்ணன் மகனை எப்படியாவது கண்டுபிடித்து அவருக்கு நல்லது செய் பார்வதியே, நல்லது செய் என்று சொல்லி உங்க அப்பா இருந்தார்.
என்னம்மா நீ பழைய கதையெல்லாம் சொல்லி என் மனசையே கெடுத்துட்டிய. இன்னைக்கு பெண்கள் விழாவில நான் எப்படிதான் பாட போறேனோ.
பத்மா, அப்படிலாம் சொல்லி அம்மா மனசை புண்படுத்தாது. அம்மா, நீ கவலைப்படாத. நான் வேலையை சேர்ந்த பிறகு எப்படியாவது வள்ளல் கிருஷ்ணன் மகனை கண்டுபிடிச்சு அப்பாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன்.
அவ எங்க இருக்கானோ, எப்படி இருக்கானோ?
வள்ளல் கிருஷ்ணன் உபயம்.
அப்பா, இந்த அநாத நிலையத்தை நீங்க ஸ்தாபிக்கும் போது ஒரு நாள் உங்க மகனே இங்க வந்து அடைக்கலம் புக நேரும்னு நீங்க நினைச்சிருப்பீங்களா?
வருத்தப்படாதீங்க அண்ணாச்சி, காலம் என்ன எப்பவும் இப்படியேவா போகும்? உங்களுக்கும் ஒரு நல்ல காலம் வரத்தான் போகுது. மார்கழி போனா தை பிறந்துதானே ஆகணும். உங்க அப்பா கிருஷ்ணன் செஞ்ச தர்மம் ஒரு நாளும் வீணாகாதுங்க.
ராஜா,
வாங்க வாங்க சார், உட்காருங்க. தர்மலிங்கத்தை பாத்துட்டீங்களா?
அவனை தேடித்தான் வந்தேன். அவன் காலேஜில இருந்து இன்னும் வரலையா? ஆமாப்பா, நீதான் BA pass பண்ணிட்டியே, மேற்கொண்டு என்ன செய்ய போற?
அதாங்க என்ன புரியல.
என்னப்பா புரியலையா? உங்க அப்பா கிருஷ்ணனுக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய பணக்கார நண்பர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் வேலை ஏதாவது கொடுங்கன்னு தேடிக்க கூடாதுப்பா.
அது சரி, பணக்கார நண்பர்கள் இருக்காங்க, உதவின்னா தானே ஒதுங்குறாங்க. எல்லாம் குளத்துல தண்ணி இருக்கிற வரலும் தாங்க மீன் இருக்கும்.
வாஸ்தவம் தான். சென்னையில எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருவர் இருக்கார். அவர் பெரிய புஸ்தக வியாபாரி. நீதான் இந்த கவிதை இதெல்லாம் எழுதுவிய, அவருக்கு ஒரு லெட்டர் தரேன். இதை கொண்டு போய் அவர்கிட்ட கொடு, உனக்கு கண்டிப்பா நல்ல வேலை இருக்கும். இந்தாப்பா, இந்த லெட்டரை கொண்டு போய் அவர்கிட்ட கொடு, அவர் வேண்டியதை செய்வார்.
ரொம்ப நன்றியா, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். பரவாயில்லை, நான் வர்றேன்ப்பா.
வெற்றி வெற்றி.
ஆமாப்பா, என் வாழ்வு பிரச்சனையே முடிந்து விட்டது.
அண்ணாச்சி அவசரப்படேல். உலக சமாதான பிரச்சனையும் வாழ்வு பிரச்சனையும் எப்பவும் முடிகிற மாதிரி இருக்கும், ஆனா முடிவடையாது.
என்னப்பா வளர்ற?
வளரல அண்ணாச்சி, உண்மையை சொல்றேன். இப்ப என்ன ஆயிடுச்சு? ஐயா கடிதம் கொடுத்திருக்காரு. இந்த கடிதத்தை எடுத்துக்கிட்டு பட்டணம் போகணும், பட்டணம் போக ரயில் ஏறணும், ரயில் ஏற நமக்கு பணம் வேணும். நம்ம ரெண்டு பேர்கிட்டையும் கையிருப்ப கூட்டி பார்த்தா 5 பைசே.
பணத்திற்கு என்ன செய்யறது?
கடிதம் கொடுத்தவட்டியே போய் வாங்கிட்டு வந்துடுமா?
வேண்டாம்ப்பா, ஏதோ பெரிய மனசு பண்ணி லெட்டர் கொடுத்துருக்கிறார். நான் இந்த அனாதை விடுதி தர்மகர்த்தா கிட்டே கேட்டு பார்க்கிறேன்.
அவர் எங்க இங்க இருக்காரு? அவர் ஏதோ பெண்கள் விழாவுக்கு தலைமை வைக்க எல்லாம் போயிட்டாரு.
பரவாயில்ல, அங்க போய் பார்க்கலாம்.